என்ன சொல்கிறது Exit poll? நம்பலாமா? அப்படியே நடக்குமா? ஆளப்போவது யார்? Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மகாராஷ்டிரத்தில் நேற்று நவம்பர் இருபதாம் தேதி ஒரே கட்டமாக சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிந்தது. காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. கடந்த முப்பது ஆண்டுகளில் மிக அதிக அளவாக அறுபத்தி ஐந்து புள்ளி சைபர் இரண்டு சதவீத அளவுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இது கடந்த மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளை விட நான்கு சதவீத வாக்குகள் அதிகமாகும். பத்து சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டிருக்கும் கோலாப்பூர் மாவட்டத்தில் எழுபத்தி ஆறு சதவீத வாக்குகளும், நக்சல்கள் பாதிப்பு மிகுந்த கட்சிரோலி மாவட்டத்தில் எழுபத்தி நான்கு சதவீத வாக்குகளும் பதிவாகின. அதே நேரத்தில் மெட்ரோவான மும்பை நகர் மாவட்டம், தானே, மும்பை புறநகர் மாவட்ட பகுதிகளில் தலா ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஐந்து சதவீத அளவுக்கே வாக்குப்பதிவு நடைபெற்றது. பீட் தொகுதியில் போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் பாலா சாஹிப் ஷிண்டே வாக்குச்சாவடிக்கு வந்தபோது நிலை குலைந்து விழுந்து இறந்தார். இங்கு மறுதேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்பது குறித்து தேர்தல் ஆணையம் விரைவில் முடிவெடுக்க இருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நேற்று சட்டப்பேரவை தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகின. அதிகபட்சமாக மகேஷ்பூரில் எழுபத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவீத வாக்குகளும், குறைந்தபட்சமாக பொக்காரோவில் ஐம்பதரை சதவீத வாக்குகளும் பதிவாகின. இவை தவிர உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், கேரளம் மற்றும் உத்தரகண்ட் ஆகிய நான்கு மாநிலங்களில் உள்ள பதினைந்து சட்டப்பேரவை தொகுதிகளிலும் நேற்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. உத்தரப்பிரதேசத்தில் காசியாபாத், கதேஹரி, கயர், குண்டர்கி, கர்கல், மஜ்ஹாவன், மீராப்பூர், புல்புல், சிசாமா ஆகிய ஒன்பது தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றது. உத்தரகண்டின் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் உள்ள கேதார்நாத் சட்டப்பேரவை தொகுதி, பஞ்சாபின் தி கிந்தர்பஹா, தேரா பாபா நானக், பர்னாலா, சபேவல் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகள், கேரளத்தின் பாலக்காடு ஆகியவற்றிலும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. இனி மகாராஷ்டிரத்தை பார்ப்போம். மகாயுதி கூட்டணி சார்பில் பிஜேபி நூற்றி நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும், ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனை எண்பத்தி ஒரு தொகுதிகளிலும், அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் காங்கிரஸ் நூற்றி இரண்டு தொகுதிகளிலும், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனை தொண்ணூத்தி ரெண்டு, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் எண்பத்தி ஆறு, சமாஜ்வாதி கட்சி எட்டு, இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சி ஐந்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மூன்று, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகிறது.
பகுஜன் சமாஜ கட்சி இருநூற்றி முப்பத்தி ஏழு வேட்பாளர்களையும் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி பதினேழு வேட்பாளர்களையும் களத்தில் நிறுத்தியிருக்கிறது. இருநூத்தி எண்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்ட மராட்டியத்தில் ஆட்சி அமைக்க நூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்கள் தேவை. நேற்று மாலை ஆறு மணிக்கு மேல் எல்லா தேசிய சேனல்களிலும் மராட்டி சேனல்களிலும் எக்ஸிட் போல் கொண்டாட்டம் களை கட்டியது. கடந்த மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எக்ஸிட் போல், ஒப்பீனியன் போல் மீதான நம்பிக்கை அனைவருக்கும் போய்விட்டது. என்றாலும் தவிர்க்கப்பட முடியாத சம்பிரதாயம் போல இன்னமும் இந்த எக்ஸிட் போல் முடிவுகள் ஒட்டி கொண்டிருக்கின்றன. எனவே எக்ஸிட் போல் முடிவுகள் பரபரப்பாக வெளியாகின. மகாராஷ்டிர தேர்தலுக்கான எக்ஸிட் போல் முடிவுகள் என்ன கூறின என்பதை பார்ப்போம். பி மார்க் பிஜேபி கூட்டணிக்கு நூற்றி முப்பத்தி ஏழு முதல் நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளும், காங்கிரஸ் கூட்டணிக்கு நூற்றி இருபத்தி ஆறு முதல் நூற்றி நாற்பத்தி ஆறு தொகுதிகளும், மற்றவை ரெண்டு முதல் எட்டு தொகுதிகளும் ஜெயிக்கும் என்று கூறுகிறது. சோ பிஜேபி கூட்டணி மெஜாரிட்டிக்கு தேவையான நூற்றி நாற்பத்தி ஆறை கிராஸ் பண்ணுகிறது. காங்கிரஸ் கூட்டணி மெஜாரிட்டிக்கு தேவையான நூற்றி நாற்பத்தி ஐந்தை தொடுகிறது. அப்படிங்கிறப்போ இதனுடைய இண்டிகேட்டர் என்னன்னா இழுபறி அப்படின்னு அர்த்தம். அதே போல சிஎன்என் அது என்ன சொல்லுகிறது அப்படின்னா பிஜேபி கூட்டணிக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு கிடைக்கும் என்று கூறுகிறது. மெஜாரிட்டிக்கு தேவை நூத்தி நாற்பத்தி அஞ்சு. சோ மெஜாரிட்டிக்கு மேல ரெண்டு சீட்டு அந்த பிஜேபி கூட்டணிக்கு கிடைக்கும் என்று கூறுகிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கூட்டணி நூத்தி முப்பத்தி ஆறு வரை ஜெயிக்கும் என்று சொல்லுகிறது. அதாவது மெஜாரிட்டிக்கு என்ன தேவையோ அதை காட்டிலும் ஒன்பது தொகுதிகள் குறைவாக. சோ கிட்டத்தட்ட மெஜாரிட்டிக்கு நெருக்கமாக தான் வருகிறது. மற்ற கட்சிகளுக்கு ஐந்து தொகுதிகள் அப்படின்னா சிஎன்என்னும் கிட்டத்தட்ட ஒரு இழுபறி நிலை இருப்பதை இண்டிகேட் செய்கிறது. அதே நேரத்தில் மேட்ரிஸ் இது கொஞ்சம் கிளியர் கட்டாக சொல்லுகிறது. இது என்ன சொல்லுகிறதுனா பிஜேபி கூட்டணிக்கு நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது தொகுதிகள் வரை கிடைக்கும். காங்கிரஸ்க்கு நூத்தி பத்துல இருந்து நூத்தி முப்பது வரைக்கும் கிடைக்கும். அதாவது காங்கிரஸ் கூட்டணிக்கு. மற்ற கட்சிகளுக்கு எட்டுல இருந்து பத்து சீட் அப்படின்னு சொல்லுகிறது. இதுல வந்து நூற்றி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது, சோ மெஜாரிட்டிக்கு தேவை நூத்தி நாற்பத்தஞ்சு. சோ அதுக்கு மேலதான் ஸ்டார்டிங் பாயிண்டே பிஜேபி கூட்டணிக்கு. அது மேக்சிமம் ஒன் செவன்டி வரைக்கும் போகலாம் அப்படிங்கறத கருத்து கணிப்பு சொல்லி இருக்கிறது. சோ மேட்ரிஸை பொறுத்த அளவுல மகாயுதி கூட்டணி ஆட்சியை பிடிப்பது உறுதி என்று அது கூறுகிறது. அப்புறம் News twenty four and Today's Chanakya அது என்ன சொல்லுகிறது அப்படின்னா பிஜேபி கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தி இரண்டுல இருந்து நூத்தி ஐம்பது வரைக்கும், சோ அந்த அரௌண்ட் ஒன் பிப்டி அந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு சொல்லுகிறது. காங்கிரஸ் கூட்டணிக்கு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி முப்பத்தி எட்டு, அதாவது நூத்தி நாற்பது அப்படிங்கிற லெவல்ல இருக்கும் அப்படின்னு அந்த டுடேஸ் சாணக்கியா கூறுகிறது. சோ பிஜேபியுடைய ரேஞ்சு ஒன் பிப்டி, காங்கிரஸ் கூட்டணியுடைய ரேஞ்சு வந்து ஒன் ஃபார்ட்டி. அப்படின்னா இதுவும் ரொம்ப நெக்க நெக்காத்தான் இருக்கு, இழுபறி அப்படிங்கறத தான் இண்டிகேட் பண்ணுகிறது. இப்ப நியூஸ் எயிட்டீன் அது என்ன சொல்லுகிறது அப்படின்னா பிஜேபி கூட்டணிக்கு நூற்றி ஐம்பத்தி நான்கு தொகுதிகளும் காங்கிரஸ் கூட்டணிக்கு நூற்றி இருபத்தி எட்டு தொகுதிகளும் மற்ற கட்சிகளுக்கு ஆறு தொகுதிகளும் கிடைக்கும் என்று கூறுகிறது.
சோ இது பிஜேபி பார்டர்ல பாஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுகிறது. பீப்புள் பிளஸ் Exit poll என்ன சொல்லுகிறதுன்னு பார்ப்போம். இப்போ பிஜேபி கூட்டணிக்கு ஒன் செவன்டி ஃபைவ்ல இருந்து ஒன் நைன்டி ஃபைவ் சீட்ஸ் கிடைக்கும் என்று கூறுகிறது. காங்கிரஸ் கூட்டணிக்கு எண்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி பன்னிரெண்டு தொகுதிகள் வரையிலும், மற்ற கட்சிகளுக்கு ஏழுல இருந்து பன்னெண்டு தொகுதிகள் வரையிலும் கிடைக்கும் என்று சொல்லுகிறது. இது வரைக்கும் நம்ம பார்த்த எக்ஸிட் போல்லே ரொம்ப ஹையஸ்ட் நம்பர் கொடுத்திருக்கிறது பிஜேபிக்கு கொடுத்திருக்கிறது பீப்புள்ஸ் பிளஸ் தான். அது இது வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லுகிறது. அதே நேரத்துல டெய்னிக் பாஸ்கர், டெய்னிக் பாஸ்கர் நியூஸ் பேப்பர், அந்த நியூஸ் பேப்பருடைய அவங்க நடத்தி இருக்கக்கூடிய Exit poll என்ன சொல்லுகிறதுனா, பிஜேபி கூட்டணிக்கு நூத்தி இருபத்தி ஐந்துல இருந்து நூத்தி நாற்பது தொகுதிகள் வரையும், அதே நேரத்துல இந்தி கூட்டணிக்கு, அதாவது காங்கிரஸ் கூட்டணிக்கு நூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது தொகுதிகள் வரையும் கிடைக்கும், மற்ற கட்சிகளுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தொகுதி வரைக்கும் கிடைக்கும் என்று கூறுகிறது. இதுல இந்த ஒரே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான் பிஜேபி கூட்டணியை காட்டிலும் அதிக அளவில் காங்கிரஸ் கூட்டணி பெறும் என்று கூறுகிறது. ஆனால் அப்படி இருந்தாலுமே இதுலயும் ஒரு இழுபறி தெரிகிறது. என்னன்னா பிஜேபி கூட்டணிக்கு நூத்தி நாற்பது வரைக்கும் இருக்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு நூத்தி ஐம்பது வரைக்கும் கொடுக்குறாங்க. இது எப்படி வேணுமானாலும் போகலாம். சோ ஓவராலா இந்த கருத்து கணிப்பை எடுத்துக்கொண்டால் ஒரு இழுபறி நிலை இருப்பது போல தெரிகிறது. இது வந்து ரொம்ப தெள்ள தெளிவா இன்னார் தான் ஜெயிப்ப, திட்டவட்டமா இந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கறத ஒரு உறுதி செய்யக்கூடிய கருத்து கணிப்பாக நம்மால் பார்க்க முடியவில்லை. இது வந்து உறுதியாகிறது. அதுக்கப்புறம் நம்ம ஜார்க்கண்டுக்கு போவோம். ஜார்க்கண்ட்ல என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எண்பத்தி ஒரு தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கான தேர்தலில் பிஜேபி கூட்டணி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணியும் மோதுகின்றன. பிஜேபி அறுபத்தி எட்டு தொகுதிகளிலும் அதன் கூட்டணி கட்சியான அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர் யூனியன் பத்து தொகுதிகளிலும், ஐக்கிய ஜனதாதளம் இரண்டு தொகுதிகளிலும், லோக் ஜன்சக்தி ஒரு தொகுதியிலும் போட்டியிடுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளிலும், காங்கிரஸ் முப்பத்தி ஒன்று, ராஷ்டிரிய ஜனதா தளம் ஏழு, சிபிஐ எம்எல் நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. இங்க மெஜாரிட்டிக்கு தேவை நாற்பத்தி ஒரு தொகுதிகள். இனி ஜார்க்கண்ட் Exit poll முடிவுகளை பார்க்கலாம். டைம்ஸ் now அது என்ன சொல்லுகிறது அப்படின்னா, பிஜேபி கூட்டணிக்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தி நாலு, காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பதுல இருந்து நாற்பது, மற்றவை ஒன்னு கிடைக்கும், மற்றவைக்கு ஒரு சீட்டு இல்ல ரெண்டு சீட் கிடைக்கலாம் என்று கூறுகிறது. இங்க மெஜாரிட்டிக்கு தேவை நாற்பத்தி ஒன்னு, பிஜேபி கூட்டணி நாற்பது டு நாற்பத்தி நாலு, அதாவது பேஸ் நம்பரே நாற்பதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. சோ கிட்டத்தட்ட பிஜேபி கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுவது உறுதி என்று டைம்ஸ் now கூறுகிறது. நியூஸ் எயிட்டீன் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, பிஜேபி கூட்டணிக்கு நாற்பத்தி ஏழு, காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பது, மற்றவைக்கு நாலு அப்படின்னு சொல்லுகிறது.
சோ நாற்பத்தி ஒன்னு மெஜாரிட்டி, பிஜேபிக்கு நாற்பத்தி ஏழு. இதுவும் கிளியர் கட்டா பிஜேபி ஜெயிப்பதை, அதாவது பிஜேபி கூட்டணியின் ஆட்சியை உறுதிப்படுத்துகிறது. சிஎன்என் பிஜேபி கூட்டணிக்கு நாற்பத்தி ஐந்து, காங்கிரஸ் கூட்டணிக்கு முப்பத்தி மூணு, மற்றவை மூன்று இடங்கள் என்று கூறுகின்றன. இதுவும் பிஜேபி கூட்டணியின் ஆட்சியை உறுதிப்படுத்துகிறது. அதே நேரத்துல மேட்ரிஸ் அது என்ன சொல்லுகிறது அப்படின்னா, பிஜேபி கூட்டணிக்கு நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு, காங்கிரசுக்கு இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது, மற்ற கட்சிகளுக்கு ஒண்ணுல இருந்து நாலு சீட் கிடைக்கலாம் என்று கூறுகிறது. இதுவும் பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைப்பதை உறுதி செய்கிறது. பீப்புள் பல்ஸ் அது பிஜேபி கூட்டணிக்கு நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி மூணு சீட் வரைக்கும் கொடுக்கிறது. காங்கிரஸ் கூட்டணிக்கு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு சீட் வரைக்கும், மற்றவை அஞ்சுல இருந்து ஒன்பது வரை. சோ இதுவும் பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று உறுதியாக சொல்லுகிறது. அதே நேரத்தை இதுல இருந்து கம்ப்ளீட்டா மாறி ஒரு பிக்சரை கொடுக்கிறது Axis My India. Axis My India opinion poll என்ன சொல்லுகிறதுனா, காங்கிரசுக்கு காங்கிரஸ் கூட்டணிக்கு ஐம்பத்தி மூன்று தொகுதிகளும் பிஜேபி கூட்டணிக்கு இருபத்தைந்து தொகுதிகளும் தான் கிடைக்கும் என்று கூறியிருக்கிறது. சோ ஆக்சிஸ் my India ஜார்க்கண்டை பொறுத்தளவுல பிஜேபியினருக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
Exit poll முடிவுகளின்படியே தேர்தல் முடிவுகளும் அமையும் என எதிர்பார்க்கிறீர்களா?
அப்படி அமைஞ்சா நல்லா இருக்கும்னு நம்ம ஆசைப்படலாம். ஆனா அதே நேரத்துல கடந்த கால அனுபவங்கள் நிறைய படிப்பினைகளை நமக்கு கொடுத்திருக்கின்றன. ரொம்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஹரியானா எலெக்ஷன் ரிசல்ட் வச்சுக்கோங்க. இப்ப எப்படி ஜார்க்கண்ட்ல பிஜேபிக்கு சாதகமா அத்தனை கருத்து கணிப்புகளும் அப்படியே வரிசையா வந்திருக்கும், அதே போலத்தான் ஹரியானால காங்கிரசுக்கு சாதகமாக வந்தன. காங்கிரஸ் ஜெயிக்காது பிஜேபி தான் ஜெயிக்கும் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னால யாராவது சொல்லியிருந்தா அது பிஜேபியினரே நம்ப மறுத்திருப்பார். ஏன்னா அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்தாச்சு. இந்த தடவை ஹரியானால பிஜேபி தோத்துரும் அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே. ஆனால் ரிசல்ட் கம்ப்ளீட்டா வேறையா இருக்கு. அதனால இந்த இந்த எக்ஸிட் போல்ல என்ன வந்திருக்கோ இது அப்படியே தேர்தல் முடிவு ரிஃப்ளெக்ட் ஆகும், ரிஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எது வேண்டுமானால் நடக்கலாம். அதே மகாராஷ்டிரத்தை பொறுத்தளவுல நிறைய Exit poll முடிவுகள் வந்து ஒரு இழுபறியத்தை இண்டிகேட் பண்ணுகின்றன. அதை வந்து மறந்துடக்கூடாது. நெக்க நெக்காத்தான் இருக்கும் போல தெரிகிறது. இதுல மகாராஷ்டிரத்துல இன்னொன்னையும் நம்ம கவனிக்கணும். லாஸ்ட் முப்பது வருஷத்துல ஹையஸ்ட் போலிங் இந்த தடவை நடந்திருக்கு. ஏன் திடீர்னு ஹையஸ்ட் போலிங் நடக்கணும்? இதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கலாம். பொதுவான ஒரு பர்செப்ஷன் என்ன அப்படின்னா, இது வந்து ஜெனரல் பர்செப்ஷன், ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல அந்த டயத்துல ஒரு பெரிய சர்ஜ் இருக்கும், முன்ன காட்டிலும் பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் கூடுதலா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு கருதுகோள்.
அது வந்து ஒரு ஜென்ரல் பர்செப்ஷன். ஸோ அப்படின்னா இப்ப திடீர்னு இந்த அளவுக்கு ஒரு நாலு பர்சன்ட் இந்த கடந்த மக்களவை தேர்தலை காட்டிலும் அதிகமா போலா இருக்கு அப்படின்னா இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியில மாற்றம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக விழுந்த ஓட்டுகளா? இது ஒரு கேள்வி இருக்கு, இது ஒரு நியாயமான கேள்வி. அதே நேரத்துல இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏக்நாத் ஷிண்டே கொடுத்திருக்கக்கூடிய, குறிப்பா மகளிருக்கு செய்திருக்கக்கூடிய நிதி திட்டங்களால கவரப்பட்டு பெண்கள் பெருமளவு வந்து வாக்களித்தார்கள், அதனால தான் இந்த கூடுதல் போலிங்க்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு யோஜனா, ஒரு திட்டம் ஒன்றை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறார். அதன்படி மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு கிடைத்து வருகிறது. இப்ப இந்த தேர்தலில் அதை வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயாக உயர்த்துவோம் என்று கூட சொல்லியிருக்கிறார். அதனால பெண்கள் பெருமளவுக்கு வந்து வாக்களித்தார்கள், அதனால வாக்குப்பதிவு கூடியிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பட் அதே நேரத்துல நகர்ப்புறங்கள்ல வந்து வாக்குப்பதிவு மந்தமாகத்தான் இருந்திருக்கிறது. அது மும்பை புறநகர் மாவட்டமும் சரி, அதே போல மும்பை நகர் மாவட்டத்திலையும் சரி, தானேலையும் சரி வாக்குப்பதிவு மந்தமாக இருந்திருக்கிறது. ஸோ அர்பன்ல வந்து மந்தமாக இருந்திருக்கு. அதே நேரத்துல நக்சல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சிரோலி இந்த பகுதியில பிரமாதமா ட்ரமண்டஸா போலிங் நடந்திருக்கு. இது எல்லாமே பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இந்த Exit poll முடிவுகளை வைத்தே நாம எந்த ஒரு முடிவுக்கும் வந்துவிட முடியாது. இருபத்தி மூணாம் தேதி அபிஷியலா ரிசல்ட் வர்ற வரைக்கும் எல்லோரும் பொறுமையாக பல்லை கடித்து கொண்டு அமைதியாகத்தான் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப ஜார்க்கண்ட் மாநிலத்துல பிஜேபி கூட்டணி மீது நம்பிக்கை வைப்பதற்கு, அது வெல்லும் என்று நம்புவதற்கு அதிக காரணங்கள் இருந்தாலும் கூட நமக்கு இந்த ஹரியானா படிப்பினைகள், மக்களவை தேர்தல் ரிசல்ட், இது எல்லாம் கொடுத்திருக்க படிப்பினைகளின் அடிப்படையில அடக்கித்தான் வாசிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்டுக்காக இந்த Exit poll முடிவுகளை நாம கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம், அலசலாம், ஆராயலாம், what is what அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்மளுடைய நாலெட்ஜை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயமாகத்தான் நாம பார்க்க வேண்டி இருக்குமே ஒழிய இதுவே இப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஸோ ரிசல்ட் வர்ற வரைக்கும் பொறுமையாக இருப்பதே நல்லது.
கருத்து கணிப்புகள் இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கிழக்க என்ன காரணம்?
என்ன காரணம்னா கருத்து கணிப்புகள் ஒழுங்கா பலிக்கல, ஒர்க் அவுட் ஆகல. கருத்து கணிப்புகள் சொன்ன முடிவுகள் வந்து தேர்தல் முடிவுகள் முற்றிலும் வேறாக இருக்கின்றன. அப்படின்னா அப்படி வேறா இருக்குன்னா அதனுடைய அர்த்தம் என்ன? கருத்து கணிப்புடைய மெத்தடாலஜியினுடைய போதாமையாக இருக்கலாம், இன்அடிக்குவசியா இருக்கலாம், சாம்பிளிங் சைஸ்ல பிரச்சனை இருக்கலாம். இன்னொன்னு, கருத்து கணிப்பு நடத்துகிறவர்களே வந்து தங்களுடைய சுய கருத்துக்களையும் ஏற்றி சொல்லுகிறவர்களாக இருக்கலாம். ப்ராப்பரா கருத்து கணிப்பே கண்டக்ட் பண்ணாம சும்மா வந்து, அதாவது முன்னால திருவிளையாடல யாரோ மண்டபத்துல எழுதி கொடுத்ததை நான் கொடுத்தேங்கிற மாதிரி இவர்களாவே ஃபில்லப் பண்ணி கொடுக்குறாங்களோ அப்படி இல்லை. இந்த மாதிரிலாம் சந்தேகம் நிறைய கட்டுரைகள்லேயே எழுதப்பட்டிருக்கு. ஸோ எப்படினாலுமே கருத்து கணிப்பு நடந்த கடைசியில் என்ன மனுஷன் தானே நடத்துறான் அப்படிங்கிறப்போ அவங்க அவங்களுடைய நோக்கங்கள் எண்ணங்கள் இவற்றுக்கேற்றபடியெல்லாம் இடம் கொடுத்து அதுக்குள்ள திரிக்கப்பட்டு விடுகிறதா, சும்மா ஒரு ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கணுங்கிறதுக்காக கருத்து கணிப்பை அவங்கவுங்க ஆளாளுக்கு கையாளுறாங்களா, இப்படியெல்லாம் பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அதனால இந்த கருத்து கணிப்பு அமைப்புகளே ரொம்ப நடுநிலைமையோட தான் நடந்து கொள்ளுகிறதா அப்படிங்கிறதே டவுட்டு கிளம்பி இருக்கு. அதனால கருத்து கணிப்பு தோல்வி அப்படிங்கிறது கருத்து கணிப்பை நடத்தி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி இருக்கின்றன. அதை நம்பி டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய டிவி சேனல்களுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது. அதனால இந்த கருத்து கணிப்பு Exit poll இந்த விஷயத்துல இப்ப தொலைக்காட்சிகளே வந்து தீவிர ஆர்வம் காட்டல. பாருங்க, இங்க ரிப்பப்ளிக் டிவி எடுத்துக்கோங்க, அவங்க சொந்தமா எந்த கருத்து கணிப்பும் நடத்தின மாதிரி தெரியல. வேற ரெண்டு ஏஜென்சிஸ் நடத்தினதா அவங்க திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேட்ரிக்ஸை போடுறாங்க, இல்லாட்டி பி மார்க்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால அவங்களே செலவழிச்செல்லாம் போடுவாங்க. இப்ப அதெல்லாம் வேஸ்ட்டுங்கிற முடிவுக்கு ரிப்பப்ளிக் டிவி வந்துட்டாங்க. இதுக்காக பணத்தை கொட்டிட்டு இருக்க அர்த்தம் இல்லை. ஒருவேளை நல்லா வந்துன்னா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, மோசமா வந்துச்சுன்னா அத்தனை பேரும் திட்டுறாங்க, மரியாதை கெட்டு போகுது, இது எதுக்கு அப்படின்னு. அதனால கருத்து கணிப்பை இன்னும் துல்லியமாக செய்வதற்கான மெத்தடாலஜி வர வேண்டும். ஆனா ஒன்னே ஒண்ணு நல்லா நினைவுல வச்சுக்கணும், நீங்க என்ன மெத்தடாலஜி என்ன பண்ணாலும் சரி, யாரு ஓட்டு போட்டு வந்தாங்களோ அவங்கள்ட்ட கேட்டுதான் நீங்க எக்ஸிட் போலே கண்டக்ட் பண்ண முடியும். சொல்றவங்க தப்பா சொன்னாங்கன்னா நீங்க என்ன செய்ய முடியும்? இங்க இருக்க ஓட்டர்ஸ் ரொம்ப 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 ஸ்மார்ட்டா இருக்காங்க. ஓட்டர்ஸ் ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டாங்க அப்படின்னா Exit poll முடிவும் ஒப்பீனியன் போல் முடிவும் வேற விதமா தான் இருக்கும், மோசமா தான் இருக்கும். இது வந்து கடைசியில் இந்த கருத்து சொல்லக்கூடியவருடைய ஹானஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு இந்த கருத்து கணிப்பை கண்டக்ட் பண்றாங்களா அவங்களுடைய ஹானஸ்ட் வரைக்கும் ஒரு செயின் இருக்கு. இது எல்லாமே சரியா இருந்தா தான் அந்த ஒட்டுமொத்த கருத்து கணிப்புடைய முடிவும் சரியாக இருக்கும். இதுல எங்கேயாவது பேலன்ஸ் இப்படி அப்படி போச்சுனாலும் ஒண்ணும் தேராது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.